Welcome to WAHEE T V World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். ஹமாஸ் தாக்குதலில் எட்டு ஆக்கிரமிப்பு வீரர்கள் பலி. காசா யெமன் எல்லையை திறந்து விடுங்கள், யெமன் ஹவுதிக்கள் மீண்டும் வலியுறுத்தல். இஸ்ரேலின் இரட்டை முகத்தை கிழித்து தொங்கவிட்ட ஹமாஸ், போர் நிறுத்தம் பற்றி வெளியான தகவல். ஹமாஸ் மனிதாபிமான உதவிகளை திருடவே இல்லை, அமெரிக்க நிறுவனம் தகவல். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். அல்குட்ஸ் மற்றும் அல் கசாம் படைப்பிரிவுகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் மீது நடத்திய தாக்குதல்களில் எட்டு ஆக்கிரமிப்பு வீரர்கள் கொல்லப்பட்டனர். காசாவில் உள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையை எதிர்த்து ஹமாஸ் கடுமையான தாக்குதல்களை முழு வலிமையுடன் நடத்தி வருகிறது. தெற்கு காசா பகுதியில் பதுங்கியிருந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மீது பீரங்கி மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாதின் ஆயுத பிரிவான அல்குட்ஸ் படை பிரிவு நடத்தியது. இதில் ஏராளமான ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் காயமடைந்ததாக முதல் கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. வராகட்ஸில் உள்ள இஸ்ரேலின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு நிலையத்தின் மீது ஹமாஸின் ராணுவ பிரிவான அல் கசாம் படை பிரிவு ராக்கெட்டை பயன்படுத்தி துல்லியமான தாக்குதலை நடத்தியதாக அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டுள்ளது. வடக்கு பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் எட்டு ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் கொல்லப்பட்டனர். அதேபோல் தெற்கு காசாவில் நடந்த சண்டையின் போது ஆக்கிரமிப்பு படை வீரர் ஒருவர் பலியானதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. காசா பகுதியில் போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையை சேர்ந்த பதினெட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காசா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் இனவெறி தாக்குதலுக்கு எதிராக நடத்தப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அன்சார் அல்லா இயக்கத்தின் தலைவர் சையத் அப்துல் மாலிக் அல் ஹவுதி அதிகாரப்பூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் காசாவிற்கு ஆதரவாக யெமன் தனது நடவடிக்கைகளை தொடங்கியதிலிருந்து மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் எண்ணற்ற ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் யுஎஸ்விக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீதான கடல்சார் முற்றுகை தொடர்ந்து நீடிப்பதாகவும் இதன் விளைவாக தெற்கு ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் உள்ள உம் அல் ரஷாஸ் துறைமுகம் மீண்டும் முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளதாகவும் அறிவித்தார். யெமன் மற்றும் பலஸ்தீனத்திற்கு இடையிலான வழியை திறக்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தினார். இதனால் காசாவிற்கு ஆதரவாக லட்சக்கணக்கான யெமன் மக்கள் அணிதிரள்வார்கள் என்றும் அந்த வழித்தடங்களை திறப்பது நாங்கள் விரும்பும் ஒன்று என்றும் அதனை தொடர்ந்து வலியுறுத்துவோம் என்றும் கூறியுள்ளார். அமெரிக்கா, பிரிட்டிஷ் மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இருந்த போதிலும் யெமனின் நிலைப்பாடு மாறாமல் உள்ளது என்றும் பொருளாதார போர், முற்றுகை மற்றும் ஊடக பிரச்சாரங்கள் என எதுவுமே யெமன் மக்களை பலவீனப்படுத்தவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேல் வேண்டுமென்றே தாமதப்படுத்தி வருவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. காசாவில் போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவதற்காக சாத்தியம் இருந்த போதும் இஸ்ரேலின் போக்கு காரணமாக அதற்கு இன்னும் சில நாட்கள் தேவைப்படுவதாக ஹமாஸின் மூத்த அதிகாரி ஒருவர் ராய்ட்டர் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். அறுபது நாட்கள் போர் நிறுத்த காலம் முடிவதற்குள் எந்த உடன்பாடும் ஏற்படாவிட்டால் இஸ்ரேல் போரை தொடங்குவதை தடுக்கும் ஒரு உடன்பாட்டிற்கான கோரிக்கையையும் ஹமாஸ் முன்வைத்துள்ளது. பாலஸ்தீன கைதிகள் மற்றும் இஸ்ரேல் பணைய கைதிகளை மாற்றிக்கொள்வதிலும் புதிய அணுகுமுறையை ஹமாஸ் முன்வைத்துள்ளது.
இஸ்ரேலர்களை கொல்வதற்காக ஆயுள் தண்டனையை அனுபவிக்கும் இருநூறு பாலஸ்தீனியர்களையும் அக்டோபர் ஏழுக்கு பிறகு காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இரண்டாயிரம் பேரையும் விடுவிக்க ஹமாஸ் கூறுவதாக இஸ்ரேலிய செய்தி சேனல் வெளியிட்டுள்ளது. ஆனால் ஹமாஸின் பதிலில் திருப்தி அடையாததால் தோஹாவில் இருந்து பேச்சுவார்த்தை குழுவை திரும்ப அழைத்துக் கொண்டதாக அமெரிக்கா சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காசாவின் நாற்பது சதவீத ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை பேண இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தொடர்ந்திருக்கும் என்ற கோரிக்கையை ஹமாஸ் நிராகரித்ததால் மீண்டும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.